கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் G K ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஐந்து. பெயர் பிரபு. V I P. படிப்பு M B A. வயது நாற்பத்தி நான்கு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். ஓதாளன் குலம். சுத்த ஜாதகம். கன்னி ராசி. உத்திரம் நட்சத்திரம். தொழில் விவரம்: சாப்ட்வேர் இன் பேங்க். பணியிடம் சிங்கப்பூர். மாத வருமானம் ஒன்பது லட்சம். சொத்து விவரம்: சைட் மற்றும் வீட்டு சொத்துக்கள் முப்பது கோடிக்கு மேல். எதிர்பார்ப்பு: குடும்ப கலாச்சாரம், அழகான தோற்றம் மற்றும் துணையை புரிந்து கொள்ளும் varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஐந்து இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.